ஹலோ மக்களே, நான் வந்து உங்கள் ரோடு எமி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஆட்டில் கிட்டத்தட்ட 5000 டைமண்ட் இருக்குது. இது மொத்தத்தையும் ஸ்பின் பண்ணி எனக்கு பன்னி ஈவெண்ட் எடுத்து கொடுன்னாரு. ஸோ அவர் ஈவெண்ட்டில் எனக்கு ஸ்பின் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நான் எதனா ஸ்பெஷலாக ரிங் ஈவெண்ட் அந்த மாதிரி வரும்னு பார்த்தேன். ஆனால் இந்த ஈவெண்ட்டு கொண்டு வரேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு ஸ்பின்லேயே 2 டோக்கன் தான் கொடுத்தான். சும்மா கடுப்பு, அது 4 டோக்கனு. ஸோ அது இல்லாமல் 3 ஸ்பின்னு 144 டைமண்ட் அந்த மாதிரி கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்கான். ஸோ அதை வச்சு நம்ம ஸ்பின் பண்ணுவோம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 4 5 டோக்கனாக இப்போ 6 டோக்கன் ஸ்பின் பண்ணுவோமா? ஒரே டோக்கன் 2 டோக்கன் கொடுத்துருக்கான். ஸோ இந்த பன்னி ஈவெண்ட் வேறு நல்லா இருக்குது. நம்ம எப்படியாவது எத்தாகணுன்ட்டு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ட்டு திருப்பி திருப்பி நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கினே இருந்தோம். இன்றைக்கி இவர் ஐடியில் இருக்கிற மொத்த டைமண்ட் இன்றைக்கி கரைச்சிட வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்தேன். கரெக்டாக ஒரு டோக்கன் கொடுத்துட்டான். சூப்பர். பன்னி பண்டல் ஜஸ்ட்டில் வந்து நிற்கிது கைஸ். கடுப்பாயிடுச்சு இப்போ கொஞ்ச நேரத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு 6 ஸ்பின் போடுவோம். இப்போ வந்து 3 3 டோக்கனாக கொடுக்குறான் போல இது. ஆமாம், 3 3 3 5 7 டோக்கன் 11 டோக்கன் இருக்குது இப்போது. ஆனால் இந்த பன்னி ஈவெண்ட் எஃபெக்ட்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இப்போதைக்கு ஒரு லூட் பாக்ஸ் இது வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கான். ஃபஸ்ட்டு டோக்கனுக்கு அது ஒன்று தான் போல இது. சரி, திருப்பி ஸ்பின் பண்ணுவோம். 3 டோக்கனு. என்னங்கடா 3 3ஆக குத்துனுறீங்க? பன்னி பண்டல் கொடுங்கடா, சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறேன். அவ்வளோ டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணியாடா நாஸ்தி பண்ணோன்றீங்க. காலையில் எடுத்த வீடியோ, ஸோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கைஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ராயல்லையும் வெப்பன் ராயல்லையும் ஒரு 10 ஸ்பின் போட்டு வருவோமா? கோல்டு ராயில் ஒரு 10, வெப்பன் ராயில் ஒரு 10 போட்டாச்சு. எதுவும் பெருசாக பர்மனெண்ட் கிடைக்கல. ஸோ நம்ம திரும்ப திரும்ப இன்றைக்கி அந்த 5000 டைமண்ட் காலி பண்ணாமல் விட மாட்டோம். நீங்கள் நினைக்கலாம் நம்ம ஐடி கிஃப்ட் அமைச்சிடலான்ட்டு, ஆனால் இது அவரோட ஐடி. ஸோ அவருக்காக நம்ம எடுத்தாகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 டோக்கன் கொடுத்தானுங்க. அந்த டோக்கன் கூட இப்போ ஜஸ்ட்டில் வந்து போச்சு. அதான் கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. சரி, திருப்பி ஸ்பின் பண்ணணும். என்னடா டோக்கன் டோக்கனாக குத்துனீங்க, இப்படிலாம் பண்ணால் கண்டிப்பாக எடுக்க முடியாது போல இதடா. உங்களை வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது கரீனா. ஏன்னா ஒன்று பார்த்து பண்ணுறா, ரொம்ப பண்ணுறீங்க. சரி, நான் போய் கிளியர் கேட்ச் கொள்ளலாம் காய்ஸ். இந்த ட்ரிக் வந்து ஒர்க் பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கிளியர் கேட்ச் ஒர்க் ஆச்சு. இந்த வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் கேட்ச், நெட்வொர்க் ரிப்போர்ட், இது ரெண்டுத்தையும் மூணு வாட்டி தொடர்ந்து பண்ணிங்கன்னா ஒரு டோக்கன் விழுன்னு ஒரு நம்பிக்கையில் ஒரு போனேன். பட் ஆனால் நான் எதிர்பார்த்ததே அப்படியே நடந்துக்குது, கொஞ்சம் கூட மாறல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பன்னி பண்டல் கொடுப்பான்னு பார்த்தா கொஞ்சம் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் 2 டோக்கன் எடுத்த, 3 டோக்கன் எடுத்தால் நம்ம அது ஈவெண்ட் எடுத்துடலாம். திருப்பி அதே மாதிரி 3 வாட்டி கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு திருப்பி வந்து ஸ்பின் பண்ணால் ஃபஸ்ட்டு ஸ்பின்லேயே கொடுத்துட்டாங்க. அதுவும் அந்த பன்னி பண்டல் கொடுக்கல, டோக்கன் தான் கொடுத்தான். பன்னி எதிர்பார்க்காதீங்க, அது நம்மளுக்கு 5 டோக்கன் எத்தா தான் கொடுப்பான், எத்தவனே கொடுக்க மாட்டான். ஸோ திருப்பி ஸ்பின் பண்ணால் 10 டோக்கன் கொடுத்துட்டான் இந்த வாட்டி. அட போங்கடா, இன்னும் 2 டோக்கனு கடை இப்படி சதி பண்ணுறீங்க சரிண்ணா. ஆனால் மொத்த டைமண்டு கரைச்சிருவ போல. என் சப்ஸ்கிரைபர் நானே பாவம், என் சப்ஸ்கிரைபர் வேறு ரொம்ப சோதிக்கிறியா ராஜா. இதெல்லாம் நேற்று நியாயமாக சொல்லுங்க மக்களே. சரி, நம்ம விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு தான் பார்த்தோம். ஆனால் கம்மி டைமண்ட் தான் ஆச்சு. எவ்வளோ டைமண்ட் ஆச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு 1K like வந்துச்சிங்கன்னா அடுத்ததான் நம்ம இந்த ஐடிக்கு ப்ரீமியம் லெவல்ஸ் 8 போடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க, திருப்பி ஒரு 10 10 ஸ்பின் போட்டு பார்த்துட்டோம். வெப்பன் ராயிலே ஒன்றும் கிடைக்கல, கோல்டு ராயிலே ஒன்றும் கிடைக்கல. சரி திருப்பி வந்து ஸ்பின் பண்ணால் ஒரு டோக்கன் தான் கொடுக்குறான். அட போங்கடா, நல்ல வேலை கன் கிரேட்ஸ் அதிகமாக கொடுத்து நாஸ்தி பண்ணலையே. மறுபடியும் ஒரு 180 ஸ்பின் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் தான் வழங்காது, வாங்க கொடுக்க மாட்டீங்களே. சரி திருப்பி ஒரு 144 டைமண்ட்ஸ் இப்போ ஸ்பின் பண்ணுவோம், ஒன்றும் கிடைக்கல. திருப்பி ஒரு 144, 10 10 ஸ்பின்னு நினச்சேன், இதில் 5 ஸ்பின்னு தான் கொடுக்குறான். சரி திருப்பி ஸ்பின் பண்ணுவோம். இப்போ ஒரு ஒரு டோக்கன், ஒரே டோக்கன் தான், ஒரு ஒன்றும் இல்லை. நல்லா லக்கு வர வர குறைஞ்சி போச்சா, ஒரு ஒரு டோக்கனாக விழுது. இன்னும் 2 பண்டல் 2 டோக்கன் எடுக்கணும்டா. பண்ணி வேறு ஆசையாக காட்டுதே. எடுத்தோடனே தொடர்ந்து 3 டோக்கன் கொடுத்தோடனே மீதி இருக்கிற டைமண்ட் கரைச்சிட்டு கொடுக்கலான்னு யோசிச்சிட்டானோ கரீனா, நீ செஞ்சாலும் செய்வேன்னு நினைக்கிறேன். ஸோ திருப்பியும் ட்ரை பண்ணுவோம். அடா பாவீங்களா, கன் கிரேட்ஸு சிங்கிள் ஸ்பின்னுக்கு கன் கிரேட்ஸாடா. சரி வேறு வழியில் திருப்பி ஒரு 180 போடுங்க. அடேங்கப்பா, டோக்கன் ஜஸ்ட் இல்லைடா, போச்சுடா. சை என்னடா இது, கடுப்புடா இது. சரி திருப்பி ஒரு 36 ஸ்பின்னு, சிங்கிள் ஸ்பின்னு போட்டால் வரல, வீல. சரி திருப்பி ஒரு 144 ஸ்பின்னு, இதுலையாவது பண்டல் குத்துருங்கடா. அட பாவீங்களா, ஒரு டோக்கன் டே 2 3 டோக்கன் குத்திங்கன்னா பரவாயில்ல, ஒன்று ஒன்றா குத்த எப்பட்றா இதெல்லாம் வச்சு எப்பட்றா நாங்கள் கேமில் பண்டல் எல்லாம் எடுக்கிறது? எப்பா அடி, திருப்பி ஒரு டோக்கன் குத்தான். இன்னும் ஒரே ஒரு டோக்கன் எடுத்துட்டுனா பண்ணி பண்டல் எடுத்துடலாம். எமௌண்ட் எடுத்தாச்சு. ஸோ இன்னும் ஒரே ஒரு ஸ்பின்னுக்கு ஒரு டோக்கன் கொடுக்க மாட்டானுங்க. எப்படியும் இன்னும் ஒரு 1000 டைமண்ட் செலவு பண்ணிவிடுவானுங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ டைமண்ட் செலவாகுதுன்னு எனக்கே கணக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டோக்கன் கொடுக்கல, 10 டோக்கன் கொடுக்குறான். சரி திருப்பியும் ஒரு போடுவோம், ஒரு 10 ஸ்பின்னு. இன்னும் 1400 டைமண்ட் இருக்குதுல்ல, போடுவோம் ஒரு 36. இப்போ கூட கொடுக்க மாட்டானுங்க. என்னங்கடா இப்படி பண்ணுறீங்க டேய். ஸோ இன்னும் ஒரு ஸ்பின் போட்டால் 10 டோக்கன் தான் கொடுக்குறீங்க, என்னங்கடா கொடுங்கடா டேய். ஒரே ஒரு டோக்கனை குத்திங்கன்னா நான் அப்படியே கடையை சாத்திட்டு கிளம்பிடுவேன்டா. சும்மா டைமண்டு வயசு எடுக்கிறீங்களே. இன்னும் ஒரு 1200 டைமண்ட் இப்போ ஒரு ஸ்பின்னு, ஒன்றும் கிடைக்கல. திருப்பி ஒரு 144. ஆஹா கொடுக்க மாட்டீங்க போல. இதை மொத்தத்தையும் போடு, மொத்த டைமண்ட் ஸ்பின் பண்ண. அப்பாடி கொடுத்தாண்டா கடைசியில் ஒரு பன்னி பண்டல் டோக்கனை. ஸோ ஓகே காய்ஸ், கிளம்பட்டுமா? கிட்டத்தட்ட 5000 டைமண்ட்லேருந்து 1000 டைமண்ட் குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 4100 டைமண்ட் கிட்ட செலவாகி போச்சு. 3402 இந்த டைமில் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ சரியான லக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரோட அதிகமாக நம்ம சீக்கிரமாக எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் லேட்டாக வீடியோ போடுறேன், ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி கம்மியாக வீஞ்சிடா எனக்கு அப்படின்னு சொல்லி எனக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பன்னி பண்டல் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா என் 5 டைமண்ட் மாதிரி தான் உங்கள் நிலைமையும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, கரீனா நம்மளை சதி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பெஸ்ட்டாக இருக்குதுன்னு நினச்சி வேஸ்ட்டாக பண்ணாதீங்க காசு. ஸோ இப்போதைக்கு கடையை சாத்திட்டு கிளம்புறேன். வரட்டா மக்களை, பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.